கடகராசி. கடகராசி அஷ்டம சனி முடிஞ்சுது, இன்னும் வந்து தெளிவாகல, ராகுக்கு இது பக்கத்தில் வந்துட்டாங்க, இன்னும் எங்களுக்கு வந்து நினைச்சது நடக்கல அப்படின்னு சொல்லி ஒரு சில பேருக்கு ஒரு புலம்பல். இப்போ இந்த குருவுடைய வக்ர காலம் ப்ளஸ் வந்து அட்வான்ஸ் டிரான்சிட் அதிசார பயிற்சி, இது ரெண்டும் சேர்ந்து வரப்போகுது. கடகத்தை தான் வரப்போறாரு. சரி, என்ன நடக்கும்? கடகத்துக்கு குரு ஃபேவரான பிளானட்டா அன்ஃபேவரான பிளானட்டா? 100% ஃபேவரான planet. Lord of 9 and 6, 6 9 அதிபன் 100% சாதகமாக வந்துருவான். ஏன்னா இரட்டைப்படை வீடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடு சூப்பராக வந்துட்டாருன்னா அடுத்த வீடும் அதை சேர்த்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துரும். இப்போ கடகம் அக்டோபர் 19 என்ன நடக்க போகுதுன்னா, மிதுனம்ல இருக்கிற குரு ஷிஃப்டிங் டு கடகம். ஸோ இப்போ கடகத்துக்கு வந்துடுறாரா, உங்க ராசிலேயே குரு வராரு, உச்சமடைஞ்சு வராரு, முழு சக்தியோட வராரு. அங்கதான் நீங்க சந்திரன் இருந்து பிறந்திருப்பீங்க, அதுதான் கடகராசி. சந்திரன் மேல குரு வரார், பொசிஷன் எடுப்பார். இப்போ குரு சந்திரன் காம்பினேஷன் இது. மனசுல ஒரு ஆசை இருக்கு, அதை நிறைவேற்றுறதுக்கு எனக்கு ஒரு எனர்ஜி வேணும், எனக்கு ஒரு பாசிட்டிவ் திங்கிங் வேணும், எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஃபுல் ஃப்ளோவில் ஒரு பவர் வேணும். அதுதான் குரு கொடுப்பார். இது அக்டோபர் 19th activate ஆகிடும், கண்டிப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். ஆனால் என்னன்னா கடகத்துக்கு வந்து குறுகிய காலமாக இருக்கு. இது அக்டோபர் 19th November மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் இந்த பீரியடை வந்து நீங்கள் ரொம்ப சாதகமாக எடுத்துக்கலாம். சரி, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா வக்ரம் அடைவார், ரெட்ரோகிரேட் கடகத்தில் வந்துடுறாரு. நவம்பர் 11 அன்னைக்கு ரெட்ரோகிரேட் ஆயிட்டாருன்னா அப்படியே ரிவர்ஸ். இது இந்த ரிவர், அதாவது இந்த வக்ர காலத்துல வந்து குரு கடகத்துல இருக்கும் போது ஃபேவரான்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு ஃபேவர் கிடையாது. அது ஒரு ஆவரேஜ் தான், பட் அவ்வளவு ஃபேவர் கிடையாது. மறுபடியும் அந்த குரு என்ன பண்றாருன்னா டிசம்பர் 4ஆம் தேதி, டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லயே அப்படியே மறுபடியும் மிதுனத்துக்கே போயிடுறாரு, பின்னாடியே போயிடுறாரு. ஸோ முதல்ல மிதுனத்துக்கு போகும்போது 12th ஹவுஸாக மாறிடுது, 12ஆம் இடத்தமா மாறிடுது. அந்த 12ஆம் இடமா மாறின பிறகு அங்கேயும் வக்ரத்திலே கண்டினியூ பண்றாரு. அட்லீஸ்ட் அது வக்ரம் இல்லாமல் இருந்தாவது பரவாயில்ல, அங்கேயும் வக்ரத்தில் அதை கண்டினியூ பண்றாரு. இப்போ இப்படி ஒரு ஸ்டேட்டஸ் தான் குரு இருக்கு. அப்போ கடகத்துக்கு நம்ம என்ன புரிஞ்சுக்க போறோம்னா, ஏன்னா மார்ச் 11, 2026 வரைக்குமே இந்த வக்ர காலம்ன்றது இருக்கு, அதாவது ரெட்ரோகிரேட் ஆன காலம். அட்வான்ஸ் டிரான்சிட் மட்டும் தான் ரொம்ப ஷார்ட் பீரியட். அந்த அட்வான்ஸ் டிரான்சிட்லயுமே வக்ரம் அடையாத காலம் தான் உங்களுக்கு அட்வான்டேஜா இருக்கும். அந்த வக்ரம் அடையாத காலம் தான் நான் சொன்ன மாதிரி 19th October to November 11th November வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இது ஒரு 22 நாள் இருக்கு. இந்த 22 டேஸ் உங்களுக்கு வந்து சாதகமா இருக்கு. இதுல கடகராசியை சேர்ந்தவங்க ஒரு விஷயத்த, அது குறிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப நாளாக ஒரு பிளான், அது மெயினாக வந்து regarding job or regarding career, regarding ஒரு டிசிஷன் மேக்கிங், ரிகார்டிங் ஒரு education, marriage or child birth or buying a property, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள். ஏன்னா குருனா சுபம். சுபம்னா இப்போ மனிதனுக்கு சிரிச்சிட்டே ஒரு விஷயத்தை யார்கிட்ட சொல்லுவோம்? இப்போ சிரிச்சிட்டே என்ன விஷயம் சொல்லுவோம்? எனக்கு நல்ல வேலை கிடைச்சிது, எனக்கு நல்ல தொழில் அமைஞ்சது, எனக்கு ஒரு நல்ல ப்ரொபோசல் கிளிக் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு பதவி கிடைச்சிருக்கு, எனக்கு ஒரு அவார்டு கிடைச்சிருக்கு, எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, எனக்கு வந்து கல்யாணம் இன்விடேஷன் நான் கொடுக்க போகிறேன், ஸோ எல்லாரும் ப்ளீஸ் வாங்க, நான் வீடு கிரகப்பிரவேசம் செய்ய போகிறேன், நான் ஒரு புதுசாக வெஹிக்கிள் வாங்கியிருக்கேன், கார் வாங்கியிருக்கேன், இது எல்லாமே நல்ல விஷயம். ஷேர் பண்ணும்போதே சந்தோஷம், சூப்பர், வாவ், உனக்கு நல்லது நடந்திருக்கு. அதுதான் குரு. அந்த காலகட்டம் இந்த கடகத்துக்கு இந்த முறை இந்த குறுகிய காலமா இருக்கு. இந்த 22 நாளை சரியா பயன்படுத்தி அதுல ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க அப்ரோச் பண்ணலாம், அதை ஸ்டார்ட் பண்ணலாம், விதைக்கலாம், வாங்கலாம், இல்லை பயணம் பண்ணலாம், யாராவது மீட் பண்ணலாம், இல்லை ஒவ்வொரு ஃபோன்லேயாவது அட்லீஸ்ட் நீங்கள் வந்து தெளிவாக ஒரு விஷயத்த கன்வே பண்ணி கேட்கலாம். இது உங்களுக்கு சாதகமான காலமாக இருக்குது. நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட, கடகத்தில் குரு வந்து உச்சமடைகிற காலம் இப்போ வேஸ்ட்டா, வக்ரம் அடைஞ்சாலும் அவர் வந்து பாசிட்டிவான கரெக்டு தான்.